bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிகளே, என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். bakthi glitz பொறுத்த வரைக்கும் நீண்ட நெடிய காலமாக உங்கள் நலன் பொருட்டு தான் இறையருளாலும் குருவருளாலும் சோழி பிரசன்னம் பார்த்து வருகின்றேன். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுமாயினுடைய பரிபூரணமான ஆசி கிடைக்க வேண்டும் கும்பராசிக்கு. கும்பத்தை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் மூணாம் நாலாம் பதம், சதயம் பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு. அருமையான ஒரு பயிற்சிங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனியாக இருந்தாலும் கவலைப்படாதே. ஒரு கிரகத்து முழுமையான பாதிப்பை தந்தாலும் கூட இன்னொரு கிரகத்தை தடுத்து விடும். வெள்ளம் வந்தாலும் கூட அணை தடுப்பது போல, மழை பெய்தாலும் குடை தடுப்பது போல, வெயிலடித்தாலும் பாதத்திற்கு பாதணி அணிந்து கொள்வது போல, கண்ணீர்ல இருந்து கண்ணீர் வந்தாலும் கூட இமை காப்பது போல, நம்முடைய வாழ்வை ஏதோ ஒரு கிரகம் காக்கும். அப்படி காக்கின்ற கிரகம் செவ்வாயாக இருக்குமா? இந்த செவ்வாய் பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் இருந்து மகர ராசிக்கு பயிற்சியாகி மகர செவ்வாயாகவே இருக்கின்றார். பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை அவர் அங்கு இருக்கின்ற அந்த செவ்வாய் மகர செவ்வாய் கும்பராசிக்கு எவ்விதமான பலனை தரும் என்பதை சோழி பிரசனத்துல பார்க்கலாம். கும்பராசி ஆன்மீக சகோதர சகோதரி, ஒரு நல்ல செய்தி தான், நலமான செய்தி தான். காரணம் என்னன்னா, இந்த மகர செவ்வாய் கும்பத்திற்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரப்போகின்றது. கலங்கிய உங்களுடைய கண்ணீரை துடைக்கப் போகின்றது. பிரிந்த குடும்பத்துல ஒன்று சேர்க்க போகின்றது. நல்ல ஒரு மாற்றத்தை தரப்போகின்றது. இதுவரை ஏமாற்றத்தை மட்டுமே சந்தித்து வந்த கும்பராசிக்காரர்கள் நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு அற்புதம். காரணம் என்ன, செவ்வாய் வந்து இந்த மகர செவ்வாயோடு சுக்கிரனும் சாதகமாக இருப்பதனால எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல பொருளாதார உதவிகள் கிடைக்கும். இதுவரை கணவி மனைவிக்குள்ள இருந்து வந்த கசத்து ஒருவருடைய கசப்பான அந்த அனுபவங்கள். என்னை பொறுத்த வரைக்குங்க, கணவன் மனைவி உறவு என்பதெல்லாம் ஒரு அற்புதம். சின்ன சின்ன கோபதாபத்தெல்லாம் இன்னைக்கு விவாகரத்தை நோக்கி நகர்ந்துடுறாங்க. பிரிந்த கணவன் மனைவியா இருந்தாலும், பிரிய போகிற ஒரு சூழ்நிலை இருந்தாலும், கணவன் மனைவிக்குள்ள மனக்கசப்பு இருந்தாலும் அதை மாற்றுகின்ற தன்மை செவ்வாய்க்கு உண்டு. காரணம், அருமையான ஒரு காரகத்தன்மையை தன் வசம் வைத்துள்ளார் செவ்வாய். அதுதான் புரிந்து கொள்ளுதல். இதுவரை புரிந்தாமல் அல்லல் பட்ட மனசுக்கு ஒரு ஆறுதல். நல்ல திருமண யோகத்தை தருவார். நல்ல காதல் திருமணம், பெரியவங்க பார்த்து வைத்த திருமணத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கி திருமண வாழ்வு அமையும். நீண்ட நாள் தாமதமான அந்த திருமண நிகழ்வுகள் எல்லாம் நடைபெறும். குடும்பத்துல இதுவரை நிலவி வந்த குழப்பம் பிரச்சனை குறைந்து குடும்பத்துல நிம்மதி நிலவும். எத்தனை பிரச்சனைகள், எத்தனை வேதனைகள், எத்தனை துயரங்கள், அத்தனைக்கும் முடிவு தரக்கூடியதுதான் இந்த மகர செவ்வாய் கும்பராசிக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனி என்றெல்லாம் பயந்து விடாதீர்கள். உடல் நலனில் கவனமா இருங்க, மனநலனில் கவனமா இருங்க. இதை ரெண்டைத்தான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன். கேட்க வேண்டியது உங்க கடமை தான். காரணம் என்னன்னா, மன ரீதியான பாதிப்புகளை தரக்கூடியவர், தவறான மனிதர்களுடைய தொடர்பு, தவறான இடத்தை நோக்கி தவறான செயல்களை செய்ய அதீத ஆசைகளை தூண்டுகிற செயல் தான் இந்த சனி பகவானுடைய செயல். காரணம் என்னன்னா, எப்பவோ செஞ்சிருப்பீங்க ஒரு தப்பு, ஏதோ ஒரு காரணத்துல ஆசையின் காரணமாக, அதீத ஆசையின் காரணமாக செய்த தவறு இன்று பாம்பாக படம் எடுத்து உங்களை கொத்த முயற்சி பண்ணும். எப்பவோ வாங்கிய கடன் இன்று உங்களை பயமுறுத்தும். அடிவயிற்றில் ஒரு பயம் கலந்த ஒரு நிலை இருக்கும். அதையெல்லாம் மாறுகின்ற ஒரு நிலை இந்த மகர செவ்வாய். அது மட்டும் கிடையாது, புதன் சாதகமாக இருப்பதனால எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி, பொன்பொருள் சேர்க்கை ஏற்படும். குறிப்பா சூரியன் பன்னெண்டில் மறைவதனால கொஞ்சம் சிரமம் இருக்கும். பன்னெண்டுல சூரியன் மறைவது அவ்வளவு சிறப்பு இல்லை. காரணம் என்னன்னா, மன சஞ்சலம், மனக்குழப்பம் வந்து செல்லும், பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனையை எதிர்த்து போராடுகின்ற தன்மையை மகர செவ்வாய் தருவார் கும்பராசிக்கு. குறிப்பா சனி உங்கள் ராசிலேயே சஞ்சரிக்கின்ற ஒரு காலகட்டத்தில் இருப்பதனால கவலையே படாதீங்க. யாருமே கோபம் வந்தா தன் வீட்டை இடிக்க மாட்டாருங்க. யார் தன் பிள்ளைக்கு துன்பம் வருது, துயரம் வருதா கண்டிப்பாங்க, அதே நேரத்துல கைவிட்டுற மாட்டாங்க. அந்த நிலைதான் சனி. என்னை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனியின் காலத்துல கடுமையான நோயினால் பாதிக்கப்பட்டு மீண்டவர்களை சந்தித்திருக்கின்றேன். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வந்து அதை பிரிந்தவர்கள் ஒன்று சேர்ந்தவர்களெல்லாம் சந்திருக்கேன். கவலைப்படாதீர்கள் கும்பராசி ஆன்மீக சகோதர சகோதரி. கும்பத்தை பொறுத்து நான் தொடர்ந்து பேசி வருகிறேன். தொடர்ந்து சோழி பிரச்சனை. உங்களுக்கு எல்லாம் காரணம் என்ன? பயம்தான், அச்சம் கலந்த பயம். அந்த பயத்திற்கு காரணம் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டாலே போதும். உங்களுக்கு எதிரி வேற யாருமே இல்லை, நீங்க தான். பயம் கொண்டாலும் நீங்க தான், மனோதைரியம் கொண்டாலும் நீங்க தான். எதையும் எதிர்த்து போராடுகின்ற மன வலிமை அது தொழிலா வாழ்க்கையில அதை இந்த மகர செவ்வாய் உங்களுக்கு தருவார். ஜென்ம சனியின் பிடியில் இருந்தாலும் கூட பாதிப்புகளை எல்லாம் அவர் குறைத்து விடுவார். நான் திரும்ப ஒன்றையும் ஒன்று சொல்கின்றேன். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு அருமையான சந்தர்ப்பம். என் அனுபவத்தில் அவர் அவர் நிறைய பேரை சந்தித்திருக்கின்றேன். என் வாழ்வுல கிட்டத்தட்ட இந்த எழுபத்தி நாலு வயதுல எவ்வளவு பேரை சந்திச்சிருப்பேன். அப்படின்னு குறிப்பா பார்த்தா கும்பராசியில் படுகின்ற வேதனைக்கும் துன்பத்துக்கும் இழப்புக்கும் பிரிவுக்கும் ஒரு தெய்வத்தை நான் கை காட்டி இருக்கின்றேன். உங்களுக்கு நம்பிக்கை இருப்பவர்களை பற்றி தான் நான் பேசுறேன். நம்பிக்கை இல்லாதவங்கெல்லாம் விலகி போய் விடலாம். ஒன்றே ஒன்று தான், விஷ்ணுமாயா கண்களில் கண்ணீரோடு நின்ற கும்பராசிக்காரனை பார்த்திருக்கின்றேன். காலகடந்த திருமணம், குடும்பத்துல குழப்பம், நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை, இதையெல்லாம் மாற வேண்டுமா? நல்ல தொழில் அமைய வேண்டுமா? நீங்கள் ஒரு முறை திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அற்புத தமிழ்நாட்டினுடைய முதல் விஷ்ணுமாயா கோவில், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அற்புதமான ஒரு வடிவம். அவனை சென்று நீங்கள் வழுவது வழிபடுவது, அந்த மகிஷத்தின் மீது அமர்ந்த அந்த விஷ்ணுமாயனை வழிபடுவது கும்பராசிக்கு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். எதிர்பாராத விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய அந்த விபரீத ராஜயோகம் குடும்பத்துல, வாழ்க்கையில, தொழில அமைத்து தருவார். ஒரு முறை சென்று வழிபாடு பண்ணி பாருங்க. வேற ஒன்றும் செய்ய வேண்டாம், அவருக்கு நீங்க எதையும் கொடுக்க வேண்டாம். அந்த ஆலயம் சென்று ஒரு சேவல் போகும்போதே வாங்கிட்டு போயிடுங்க. ஒரு சேவலை வாங்கி உச்சி முதல் பாதம் வரை சுத்தி அந்த சேவலை எனக்கு கொடுப்பதற்கு எதுவும் இல்லை, இதை தருகின்றேன் என்று அவர் பாதத்திலேயே விட்டு விடுங்கள். தடைபட்டு போன பிரச்சனையான பகைவனை இடம் கண்டு கொள்ளக்கூடிய அது எவ்வளவு பெரிய சத்துருவா இருந்தாலும் சரி, அவர்களை அழித்து அவர்கள் இல்லாமலே செய்து விடுவார். காரணம் என்னன்னா, மனித வாழ்வை பொறுத்தவரைக்கும் எதிரிங்க, கண்ணுக்கு பத்தி எதிராக வர எதிரிகளை எல்லாம் நாம் இனம் கொண்டு கூட விடலாம். மறைமுக எதிரி, அது எந்த எதிரியாக கூட இருக்கலாம், மனிதராக இருக்கலாம், ஏதோ ஒரு விதத்துல வரும் இல்லையா? அதை வெல்லக்கூடிய தடுக்கின்ற சக்தி இந்த விஷ்ணுமாயனுக்கு உண்டு. கும்பராசி ஆன்மீக சகோதர சகோதரி, ஒரு முறை இந்த ஜென்ம சனி காலத்தில் எனக்கு தெரிந்த ஒரு நண்பர் கடுமையான நோயினால் பாதிக்கப்பட்டு மருத்துவரால் கூட கைவிடப்பட்டு விட்டார். என்ன செய்யறதுன்னு தெரியல. அந்த குடும்பம் கலங்கி நின்ற பொழுது விஷ்ணுமாயனுடைய வழிபாடு இன்னைக்கு அவர் நலமாக இருக்கின்றார். அந்த குடும்பத்தை நல்ல முறையில் நடத்தி போகின்றார். அந்த குடும்பம் கண்ணீரோடு சந்தோஷத்தோடு வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள் விஷ்ணுமாயன். ஒரு முறை முயற்சித்து தான் பாருங்களேன். அவ்வாறு முயற்சித்து பார்ப்பது கும்பராசிக்கு சிறப்பு. ஜென்ம சனியினுடைய காலமா இருந்தாலும் கூட மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை தருவார். அந்த வகையில பார்க்கும் பொழுது கும்பராசிக்காரர்கள் ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன், எதை பற்றியும் கவலைப்படாதீர்கள். இழந்ததை திரும்ப பெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம் விஷ்ணுமாயா அவனுடைய வழிபாடு கும்பராசிக்கு.